அருணே சீதாக்கு வந்து கால் பண்ணி பேசுறாங்க. சீதா கொஞ்சம் கோயிலுக்கு வா சீதா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு அருண் சொல்லுது. சீதா கொஞ்சம் உங்ககிட்ட ஒரு விஷயம் நான் சொல்லணும். எனக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருக்குறாங்க. நான் வந்து ஒரு திருடனை சேஸ் பண்ணி நகையை மீட்டு அந்த அம்மாவுக்கு கொடுத்தேன். அதனால என்னை வந்து பாராட்டி எனக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருக்குறாங்க சீதா அப்படின்னு அருண் சொல்லுது. எனக்கு தெரியுங்க உங்களை பத்தி. எங்க மாமாவுக்கும் உங்களுக்கு சண்டை இருக்கிறத பார்த்துட்டு தான் எங்க அம்மா உங்களை பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நீங்க ரொம்ப நல்லவர்னு எனக்கு தெரியுங்க அப்படின்னு சீதா சொல்றாங்க. கூடிய சீக்கிரத்துல உங்க நல்ல மனசை எங்க மாமாவும் எங்க அம்மாவும் புரிஞ்சுக்குவாங்க, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சீதா சொல்லுது. நீங்க எப்படி நல்லவரோ அதே மாதிரி எங்க மாமாவும் நல்லவர் தான், அவங்கள பத்தி நீங்களும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சீதா சொல்றாங்க. சரி சீதா, நீ கோயிலே வெயிட் பண்ணு, நான் உங்ககிட்ட வந்து கொஞ்சம் பேசணும் அப்படின்னு அருண் சொல்றாங்க. எங்க அக்காவும் எங்க மாமாவும் கோயிலுக்கு வராங்களாம் அப்படின்னு சீதா சொல்றாங்க. சரி, நான் உங்க அக்கா கிட்டயும் உங்க மாமா கிட்டயும் நான் பேசணும் நேர்ல, நீங்க எல்லாம் அங்கே இருங்க அப்படின்னு அருண் சொல்லிட்டு கோயிலுக்கு போறாங்க சீதா பாக்குறதுக்கு. அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் நடக்குமான்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கொஞ்சம் விலாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.